ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் முப்பத்தி ஆறு கதை சுருக்கம் ஒன்று இரண்டு கோவா கணவான்கள் இரண்டு திருமதி அவுரங்கபாத்கர் ஆகியோரின் அற்புத கதைகள் இந்த அத்தியாயம் கோவாவிலிருந்து வந்த இரண்டு கணவான்கள் சோலாப்பூரின் திருமதி அவுரங்கபாத் ஆகியோரின் அற்புத கதைகளை பற்றி கூறுகிறது ஒன்று இரண்டு கோவா கணவான்கள் ஒருமுறை சாய்பாபாவின் தரிசனத்தை பெறுவதற்காக கோவாவிலிருந்து இருவர் வந்து அவர் முன் வீழ்ந்து பணிந்தனர் இருவரும் ஒன்றாக வந்தபோதும் அவர்களில் ஒருவரிடம் மட்டுமே பாபா தட்சிணையாக ரூபாய் பதினைந்து கேட்டார் அதுவும் விருப்பமுடன் கொடுக்கப்பட்டது மற்றொருவர் தாமாகவே முன்வந்து ரூபாய் முப்பத்தி ஐந்தை அளித்தார் மற்றெல்லோரும் ஆச்சரியப்படும்படியாக பாபா அதை பெற்றுக்கொள்ளவில்லை அங்கிருந்த ஷாமா பாபாவிடம் என்ன பாபா இருவரும் ஒன்றாக வந்தனர் ஒருவரின் தட்சணையை நீங்கள் கேட்டு பெறுகிறீர்கள் மற்றொன்றை தாமாகவே அளித்த போதும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டீர்கள் ஏன் இந்த வேறுபாடு என்றார் அதற்கு பாபா ஷாமா உனக்கு ஒன்றுமே தெரியாது நான் ஒருவரிடமிருந்தும் ஒன்றும் எடுத்துக்கொள்வதில்லை இம்மசூதியின் ஆளும் தெய்வமான மசூதிமாய் குறிக்கப்பட்ட கடன் தொகையை கேட்டால் அதை அவர் அளித்து கடனிலிருந்து விடுபடுகிறார் கவனிக்கும்படியாக எனக்கு எவ்வித வீடோ சொத்தோ குடும்பமோ இருக்கிறதா எனக்கு எதுவுமே தேவையில்லை எப்போதும் சுதந்திரமாக இருக்கிறேன் கடன் பகைமை கொலை ஆகியவைகளுக்கு பரிகாரம் தேடப்பட்டே ஆக வேண்டும் தப்ப வழியே இல்லை என்று கூறிவிட்டு பின் தமக்கே உரித்தான பாணியில் பின்வருமாறு கூற தொடங்கினார் முதலில் அவர் ஏழையாயிருந்ததாகவும் அவருக்கு ஒரு வேலை கிடைத்தால் முதல் மாத சம்பளத்தை காணிக்கையாக செலுத்துவதாகவும் வேண்டிக்கொண்டார் மாதம் ரூபாய் பதினைந்து சம்பளம் உள்ள ஒரு வேலை அவருக்கு கிடைத்தது பின்னர் சம்பளம் படிப்படியாக உயர்ந்து ரூபாய் எழுநூறை அடைந்தது ஆனால் அவரின் சுபிக்ஷத்தில் அவர் வேண்டிக்கொண்டதை கொண்டதை முழுமையுமாக மறந்துவிட்டார் கர்மவினை அவரை இவ்விடம் தள்ளிவிட்டிருக்கிறது அதனால் அத்தொகையை நான் அவரிடமிருந்து தட்சிணையாகப் பெற்றேன் மற்றொரு கதை கடற்கரையோரமாக நான் உளவி திருந்து கொண்டிருந்த போது ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை வந்தடைந்தேன் அதன் தாழ்வாரத்தில் அமர்ந்தேன் வீட்டுக்காரர் எனக்கு நல்ல வரவேற்பளித்து வயிறார உணவளித்தார் உறங்குவதற்காக அலமாரிக்கு அருகில் உள்ள தூய சுத்தமான இடத்தை எனக்கு காண்பித்தார் அங்கு உறங்கினேன் நான் ஆழ்ந்த துயில் கொண்டிருக்கும் போது அம்மனிதன் சுவற்றை கண்ணம் வைத்து உள்நுழைந்து என் பையில் இருந்த பணத்தை எல்லாம் கத்தரித்து எடுத்துக்கொண்டான் கொண்டான் கண் விழித்த போது எனது ரூபாய் முப்பதாயிரமும் விட்டதை அறிந்தேன் பெரிதும் கவலையுற்று புலம்பிக் கொண்டிருந்தேன் பணம் கரன்சி நோட்டாக இருந்தது அப்பிராமணன் அதை திருடிவிட்டான் என நான் நினைத்தேன் உணவிலும் பானத்திலும் எனது விருப்பத்தை எல்லாம் இழந்து அந்த தாழ்வாரத்திலேயே பதினைந்து நாட்கள் புலம்பி அழுது உட்கார்ந்திருந்தேன் பதினைந்து நாட்கள் கழிந்ததும் வழிபோக்கரான ஒரு பக்கிரி நான் அழுது கொண்டிருப்பதை கண்டு எனது துன்பத்திற்கான காரணத்தை விசாரித்தார் நான் அவரிடம் எல்லாவற்றையும் கூறினேன் அதற்கு அவர் நான் சொல்லுகிறபடி செய்தீர்களானால் உமக்கு பணம் திரும்ப கிடைக்கும் ஒரு பக்ரியிடம் செல்லும் நான் அவரைப் பற்றிய விவரம் தருகிறேன் அவரிடம் உம்மை முழுவதும் சமர்ப்பித்துவிடும் அவர் உனது பணத்தை மீட்டுத் தருவார் இந்த இடைப்பட்ட வேளையில் பணம் திரும்ப கிடைக்கும் வரை உமக்கு பிடித்தமான உணவை விட்டுவிடவும் என்றார் அப்பக்ரியின் அறிவுரைப்படி நடந்து எனது பணத்தை திரும்ப பெற்றேன் பின்னர் வாதாவை விட்டு நீங்கி கடற்கரையை அடைந்தேன் அங்கு ஒரு நீராவி கப்பல் நின்று கொண்டிருந்தது அதில் கூட்டமாக இருந்ததால் ஏற முடியவில்லை ஆனால் அங்கிருந்த நல்ல குணமுடைய பியூன் ஒருவன் எனக்காக குறுக்கிட்டதால் அதிர்ஷ்டவசமாக உள்ளே ஏறினேன் கப்பல் என்னை அக்கறை கொண்டு சேர்த்தது அங்கிருந்து ரயில் ஏறி மசூதி மசூதிமாயிடம் அதாவது மசூதி தெய்வத்திடம் வந்தேன் கதை முடிந்தது பாபா ஷாமாவிடம் அவ்விருந்தாளிகளை அழைத்து சென்று அவர்களின் உணவுக்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார் பின்னர் ஷாமா அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று உணவளித்தார் உணவின் போது ஷாமா அவர்களிடம் பாபாவின் கதை விளங்காத புதிராக இருப்பதாகவும் ஏனெனில் அவர் கடற்கரை பக்கமே சென்றது கிடையாதென்றும் ரூபாய் முற்ப முப்பதாயிரம் போன்ற எவ்வித பணத்தையும் அவர் வைத்திருக்கவில்லை என்றும் பயணம் செய்ததே இல்லை பணத்தை தொலைத்ததே இல்லை மீண்டும் அதை திரும்ப பெற்றதே இல்லை என்றும் கூறி அதை அவர்கள் புரிந்து கொண்டு அதன் குறிப்பு நுட்பத்தை அறிந்து கொண்டார்களா என்று கேட்டார் விருந்தினர் ஆழ்ந்து மனமுருகி கண்ணீர் சிந்தினர் தொண்டையடைக்கும் குரலில் அவர்கள் பாபா நிறை பேரறிவுடையவர் எல்லையற்றவர் தன்னிகர் இல்லாத முழுமுதற் பொருள் பரபிரம்மம் அவர் உரைத்த கதை சரிநுட்பமாக எங்களது கதையே ஆகும் அவர் பேசியது யாவும் எங்களை பொறுத்தவரை ஏற்கனவே நடந்துவிட்டன இதையெல்லாம் அவர் எங்கனும் அறிந்தார் என்பது ஆச்சரியத்துள் எல்லாம் ஆச்சரியம் எல்லா தகவல்களையும் நாங்கள் உணவுக்கு பின் உரைக்கின்றோம் உணவுக்கு பின் அவர்கள் வெற்றிலை போட்டு கொண்டிருக்கும் விருந்தினர் தங்கள் கதையை சொல்ல ஆரம்பித்தனர் அவர்களுள் ஒருவர் கூறுகிறார் மலைத்தொடரின் மீதுள்ள ஒரு கோடைவாசஸ்தலமே எனது சொந்த ஊர் ஒரு வேலை தேடி பணம் சம்பாதிக்கும் பொருட்டு கோவாவுக்கு சென்றேன் தத்தர் தெய்வத்திலும் எனக்கு வேலை கிடைத்தால் முதல் மாத ஊதியத்தை சமர்ப்பிப்பதாக வேண்டிக்கொண்டேன் அவரது அருளால் ரூபாய் பதினைந்து சம்பளம் உள்ள ஒரு வேலை கிடைத்தது பாபா குறிப்பிட்டபடியே எனக்கு உத்தியோக உயர்வும் கிடைத்தது எனது வேண்டுதலை பற்றியெல்லாம் அதன் பிறகு நிச்சயமாக மறந்தே விட்டேன் இவ்வகையாக பாபா அதை நினைவுபடுத்தி ரூபாய் பதினைந்து என்னிடமிருந்து மீட்டு பெற்று கொண்டார் ஒருவர் நினைக்கும்படியாக அது தட்சிணையாயிற்று பழைய கடன் ஒன்றை அடைத்தலும் நீண்ட நாள் மறந்து போன வேண்டுதலை நிறைவேற்றுதலும் ஆகும் நீதி உண்மையில் ஒருபோதும் பாபா எந்த பணத்தையும் யாசிக்கவில்லை தமது அடியவர்களையும் யாசிக்க அனுமதிக்கவில்லை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பணத்தை ஒரு அபாயமாக தடையாக அவர் கருதினார் தமது பக்தர்களை அதன் பிடியில் விழ அனுமதிப்பதில்லை இது விஷயத்தில் பகத் மகள் சாபதி ஓர் உதாரணம் ஆவார் அவர் பரம ஏழை வரவையும் செலவையும் ஒன்றாக்க அவரால் இயலவில்லை பாபா அவரை ஒருபோதும் எந்த பணத்தையும் சம்பாதிக்க அனுமதிக்கவில்லை தமது தட்சிணை பணத்தினின்றும் ஏதும் கொடுக்கவில்லை ஒருமுறை ஹம்ஸ்ராஜ் என்ற தயாளமும் தாராள குணமும் உள்ள ஒரு வியாபாரி பாபாவின் முன்னால் மகள் சாபதிக்கு ஒரு பெருந்தொகை அளித்தார் ஆனால் பாபா அதை ஏற்றுக்கொள்ள அவரை அனுமதிக்கவில்லை பின்னர் இரண்டாவது விருந்தினர் தனது கதையை கூறினார் எனது பிராமண சமையல்காரன் எனக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் விசுவாசத்துடன் பணிவிடை செய்து வந்தான் துரதிருஷ்டவாசமாக தீய வழிகளில் இறங்கினான் அவன் மனம் மாறி என்னுடைய செல்வத்தையே கொள்ளையடித்தான் நாங்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கும் போது உள்ளே வந்து எனது அலமாரி வைக்கப்பட்டுள்ள அறையின் சுவற்றை கண்ணம் வைத்து கரன்சி நோட்டுகளாக நான் சேகரித்திருந்த ரூபாய் முப்பதாயிரம் முழுவதையும் கொண்டு போய்விட்டான் பாபா அதே தொகையை எங்கனம் குறிப்பிட்டார் என்பது எப்படி என்று எனக்கு தெரியாது இரவும் பகலும் நான் அழுது கொண்டிருந்தேன் எனக்கு விசாரணைகளின் பலன் ஒன்றும் இல்லை ஆழ்ந்த கவலையில் அரை மாதத்தை அளித்தேன் தாழ்வாரத்தில் நான் அமர்ந்திருந்த போது அவ்வழியாக கொண்டிருந்த ஒரு பக்கிரி வருத்தப்பட்டு நொந்து போயிருக்கும் எனது நிலையை கவனித்துவிட்டு அதன் காரணத்தை விசாரித்தார் அனைத்தை பற்றியும் அவரிடம் கூறினேன் கோபர்காவன் தாலுகா ஷீரடியில் சாய் என்ற பெயருடைய அவளியா ஒருவர் இருப்பதாக அவர் கூறினார் அவரிடம் ஒரு வேண்டுதல் செய்து கொள் உனக்கு மிகவும் பிடிக்கும் உணவு ஒன்றை மனதில் நினைத்து உமது தரிசனம் பெறும் வரை அவ்வுணவு உண்பதை நீக்கிவிட்டேன் என்று கூறிக்கொள் என்றார் பின்னர் அவ்வாறே நான் பிரார்த்தனை செய்து கொண்டேன் அரிசிச்சோறு சாப்பிடுவதை விட்டுவிட்டேன் பாபா அதை எனது சொத்து மீண்ட பிறகும் நான் உமது தரிசனத்தை பெற்றான பிறகும் உண்பேன் என்று உறுதி கூறிக்கொண்டேன் இதன் பின் பதினைந்து நாட்கள் கழிந்தன அந்த பிராமணன் தானாகவே என்னிடம் திரும்பி வந்து எனது பணத்தை திருப்பி கொடுத்து தன் செயலுக்காக வருந்தி எனக்கு பைத்தியம் பிடித்து இவ்வாறு நடந்து கொண்டேன் இப்போது உமது காலடிகளில் என் தலையை வைக்கிறேன் தயவு செய்து மன்னித்து அருளும் என்றான் இவ்வாறு எல்லாமே நலமாகவே முடிவடைந்தன என்னை சந்தித்து எனக்கு உதவிய பக்கிரி மீண்டும் காணப்படவில்லை அப்பக்கிரி எனக்கு கூறிய சாய்பாபாவை காண வேண்டும் என்று ஒரு தீவிர ஆர்வம் என்னுள் எழுந்தது எனது வீடு வரை அந்த அப்பக்கிரி சாய்பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் நினைத்தேன் என்னை காண வந்து எனது தொலைந்து போன பணத்தை மீண்டும் பெற்று தருவதற்காக எனக்கு உதவி புரிந்த அவரா முப்பத்தைந்து ரூபாய் பெறுவதற்காக ஆர்வமாக இருப்பார் மாறாக எங்களிடமிருந்து எதையும் எதிர்பார்த்து கொண்டிராது எங்களை ஆன்மீக முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதில் அவர் தம்மால் ஆன முழு முயற்சியை எப்போதுமே செய்கிறார் திருடப்பட்ட எனது சொத்து மீண்டும் கிடைத்தவுடன் நான் பெரும் உற்றேன் அந்த மயக்கத்தில் எனது எல்லாம் மறந்துவிட்டேன் பின்னர் நான் கொலபாவில் இருந்தபோது ஒரு நாள் இரவு கனவில் சாய்பாபாவை கண்டேன் இது நான் ஷீரடிக்கு வருகிறேன் என்று எடுத்திருந்த பிரார்த்தனையை எனக்கு நினைவூட்டியது அதனால் கோவாவுக்கு சென்று அங்கிருந்து கப்பலில் பம்பாய் வழியாக ஷீரடிக்கு செல்ல அக்கப்பல் ஏற்கனவே கூட்டமாயிருப்பதையும் இடம் இல்லாததையும் அறிந்தேன் கப்பல் தளபதி என்னை அனுமதிக்கவில்லை நல்ல குணமுடைய எனக்கு பழக்கமில்லாத ஒரு பியூன் குறுக்கிட்டதால் எனக்கு கப்பலில் இடம் அனுமதிக்கப்பட்டு பம்பாய் வந்து சேர்ந்தேன் பின்னர் ரயில் மூலமாக இவ்விடம் வந்தேன் பாபா எவ்விடத்தும் வியாபித்து இருப்பவர் என்றும் எல்லாம் அறிந்தவர் என்றும் நான் நிச்சயமாக நம்புகிறேன் நாங்கள் யார் எங்கள் வீடு எங்கே இருக்கிறது பாபா எங்களது பணத்தை மீட்டு கொடுத்து தாமே எங்களை அவரிடம் ஈர்த்து இழுத்ததான எங்களது நல்ல அதிர்ஷ்டம்தான் எவ்வளவு பெரியது ஷீரடியை சேர்ந்த மக்களாகிய நீங்கள் நிச்சயமாக எங்களை காட்டிலும் எல்லையற்ற அளவு மேலானவர்களாகவும் மிகுந்த அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள் பாபா விளையாடி சிரித்து உரையாடி இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருப்பதும் உங்களுடனேயே அல்லவா உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் அளவிடற்கரியதாக இருக்க வேண்டும் ஏனெனில் அதுவே பாபாவை ஷீரடிக்கு இழுத்து விட்டிருக்கிறது சாயே எங்களது தத்தர் அவரே வேண்டுதலுக்கு கட்டளையிட்டார் கப்பலில் ஓர் இடமும் அளித்து என்னை இவ்விடம் சேர்ப்பித்தார் இவ்விதமாக அவரது எங்கும் நிறை பேரறிவிற்கும் எல்லாம் வல்ல பேராற்றலுக்கும் நிரூபணத்தை அளித்தார் இரண்டு திருமதி அவுரங்காபாத்கர் கர் சோலாப்பூரை சேர்ந்த சகாராம் அவுரங்காபாத்கர் என்பாரின் மனைவிக்கு இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக குழந்தையே இல்லை கணக்கெற்ற பிரார்த்தனைகளை அவள் கடவு கடவுளர்களிடமும் அம்மன்களிடமும் செய்து கொண்டாள் ஆனால் வெற்றி பெறவில்லை பின்னர் அவள் பெருமளவு நம்பிக்கை இழந்தவளாக ஆனால் இவ்விஷயத்தில் இறுதியான முயற்சியாக தனது சகோதரியின் புதல்வனான விஸ்வநாத்துடன் சீரடி வந்து பாபாவுக்கு சேவை செய்து கொண்டு இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தாள் மசூதிக்கு அவள் சென்ற போதெல்லாம் கூட்டத்தால் மசூதி நிரம்பி இருப்பதையும் பாபா பக்தர்களால் சூழப்பட்டிருப்பதையும் கண்டாள் அவள் அவரை தனியாக கண்டு வீழ்ந்து வணங்கி தனது இதயத்தை திறந்து பிள்ளை வரம் வேண்ட விரும்பினாள் ஆனால் உரிய சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை முடிவாக அவள் பாபாவிடம் அவர் தனியாக இருக்கும்போது தனக்காக பேசும்படி ஷாமாவிடம் கேட்டுக்கொண்டாள் ஷாமா அவளிடம் பாபாவின் தர்பார் வெளிப்படையானது என்றும் எனினும் அவளுக்காக தான் முயற்சிப்பதாகவும் கடவுள் அவரை ஆசிர்வதிக்க வேண்டும் என்றும் கூறினார் தேங்காயுடனும் ஊதுபத்தியுடனும் முன்னிற்கும் திறந்த வெளியில் பாபாவின் உணவு நேரத்தில் தயாராக இருக்கும்படியும் அவர் அவளுக்கு ஜாடை காண்பித்ததும் வரவேண்டும் என்றும் கூறினார் ஒரு நாள் உணவுக்கு பின் பாபாவின் ஈரக்கையை ஷாமா துண்டால் துடைத்து விட்டு கொண்டிருந்தார் பாபா அப்போது அவர் கன்னத்தை கிள்ளிவிட்டார் ஷாமா தேவா இந்த மாதிரி என்னை கிள்ளுவது சரியா இந்த மாதிரி கிள்ளி குறும்பு செய்யும் கடவுள் எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் உங்களையே சார்ந்து இருப்போரல்லவா இதுதான் எங்களது நெருக்கமான உறவின் பலனா பாபா ஓ ஷாமா கடந்த எழுபத்தி இரண்டு தலைமுறைகளாக நீ என்னுடன் இருக்கிறாய் இதுவரை உன்னை நான் கிள்ளியதில்லை இப்போது நான் உன்னை தொட்டதை குற்றமாக கொண்டு கோபித்து கொள்கிறாயே ஷாமா எங்களுக்கு எப்போதும் முத்தங்களையும் உண்பதற்கு இனிப்புகளையும் கொடுக்கும் ஒரு கடவுளையே நாங்கள் விரும்புகிறோம் தங்களிடமிருந்து எந்த மரியாதையோ மோட்சத்தையோ புஷ்பக விமானம் முதலியவற்றையோ நாங்கள் வேண்டவில்லை தங்கள் பாதாம்புயத்தின் பால் எங்களது நம்பிக்கை எப்போதும் மிக நன்றாக தெளிந்த விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும் அதற்கு ஆசிர்வதியுங்கள் பாபா ஆம் உண்மையில் அதற்காகவே தான் நான் வந்திருக்கிறேன் நான் உங்களுக்கு உணவூட்டி பேணி வளர்த்து வருகிறேன் உங்கள் மீது அன்பும் பாசமும் பூண்டிருக்கிறேன் இதன் பின்னர் பாபா தமது இயற்கையில் போய் அமர்ந்தார் ஷாமா அப்பெண்மணிக்கு ஜாடை செய்தார் அவள் மேலே வந்து வணங்கி தேங்காய் ஊதுபத்தி இவைகளை பாபாவிடம் அளித்தார் பாபா அந்த முற்றல் தேங்காயை ஆட்டினார் அதனுள் இருந்த பருப்பு உருண்டு சப்தம் செய்தது பாபா ஷாமா இது உருளுகிறதே என்ன சொல்கிறது என்பதை கவனி ஷாமா இப்பெண்மணி அம்மாதிரியாகவே ஒரு குழந்தையும் தனது வயிற்றில் உருண்டு உயிர் புற வேண்டும் என்று வேண்டுகிறாள் எனவே அத்தேங்காயை தங்களது ஆசிர்வாதத்துடன் கொடுங்கள் பாபா இத்தேங்காய் அவளுக்கு மதலை அளிக்குமா இம்மாதிரி விஷயங்களில் எல்லாம் ஜனங்கள் எவ்வளவு முட்டாள்தனமாகவும் போலி நம்பிக்கையுடனும் இருக்கிறார்கள் ஷாமா தங்களது மொழி ஆசி இவைகளின் சக்தியை நான் அறிவேன் தங்களது சொல் அவளுக்கு குழந்தைகளின் தொடரையே அளிக்கும் நீங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறீர்களே தவிர உண்மையான ஆசியை அளிக்கவில்லை விவாதம் கொஞ்ச நேரம் நடந்து கொண்டிருந்தது பாபா தேங்காயை உடைக்கும்படி மீண்டும் மீண்டும் ஆணையிட்டு கொண்டிருந்தார் ஷாமாவோ முழு தேங்காயையும் அப்பெண்மணிக்கே அளிக்கும்படி விவாதித்து கொண்டிருந்தார் முடிவாக பாபா சம்மி சம்மதித்தார் பாபா அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் ஷாமா எப்போது பாபா பனிரெண்டு மாதங்களில் இதன் பேரில் தேங்காய் இரண்டாக உடைக்கப்பட்டு ஒரு பகுதியை இருவதும் உட்கொண்டனர் மறுபகுதி அவரிடம் அளிக்கப்பட்டது பின்னர் ஷாமா அப்பெண்மணியின் பக்கம் திரும்பி அன்புள்ள அம்மையே நீ எனது மொழிகளுக்கு ஒரு சாட்சி பனிரெண்டு மாதங்களுக்குள் உனக்கு குழந்தை ஏதும் பிறவாவிட்டால் ஒரு தேங்காயை இந்த சாய்பாபாவின் தலையின் மீது அடித்து அவரை மசூதியிலிருந்து வெளியே விரட்டி விடுவேன் இதை நான் செய்த தவறு வேனாயின் என்னை மாதவ் என்று நானே அழைத்து கொள்ள மாட்டேன் நான் கூறுவதை நீ விரைவில் உணர்வாய் என்று சூளுரைத்தார் அவள் ஓராண்டுக்குள் ஒரு புதல்வனை பெற்றெடுத்தால் புதல்வனது ஐந்தாவது மாதத்தில் அவனை மசூதிக்கு எடுத்து வந்தால் கணவன் மனைவி இருவரும் பாபாவின் முன்னால் வீழ்ந்து வணங்கினார்கள் நன்றியுள்ள அத்தகப்பனார் ரூபாய் ஐநூறை அன்பளிப்பாக சமர்ப்பித்தார் ஷியாம் கர்ணா என்ற பாபாவின் குதிரைக்கு ஒரு கொட்டகை கட்டுவதற்காக அத்தொகை செலவிடப்பட்டது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அத்தியாயம் முப்பத்தி ஆறு முடிந்தது